ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைய தினம் வந்து ஆன்மீகம் சம்பந்தமான விடயங்கள் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நாளை வியாழக்கிழமை வந்து பிரதோஷ வழிபாடு வந்து நன்மை தரும். ஸோ பிரதோஷ வழிபாடு முறையை பற்றி தான் நாங்கள் இன்றைய தினம் பார்க்க போகிறோம். அதாவது ஆகஸ்ட் மாதத்தின் முதல் நாளில் வந்து வியாழக்கிழமையோடு சேர்ந்து வந்து இந்த பிரதோஷ நாள் வந்து வருகிறது. இந்த மாதம் முழுவதும் எல்லோருக்கும் நல்ல மாதமாக, சந்தோஷமான மாதமாக வந்து செல்வம் நிறைந்த மாதமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னால் இந்த பிரதோஷ விரதத்தன்று இந்த வேண்டுதலை வந்து எம்பெருமான் ஈசனிடம் நீங்கள் வைத்தீங்கன்னு சொன்னால் வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதம் சந்தோஷமான மாதமாகவும், அதாவது செல்வம் பெறுகிற மாதமாகவும்.
முக்கியமாக
பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த குரு திசை நடப்பவர்கள், ஜாதக கட்டத்தில் குருதோஷம் இருப்பவர்கள், குரு சரியில்லாமல் திருமணம் நடக்காமல் இருப்பவர்கள், குரு சரியில்லாமல் படிப்பில் சிறந்து விளங்காத மாணவர்கள், வறுமையில் கஷ்டப்படுபவர்கள், கடன் சுமையில் கஷ்டப்படுறவங்க எல்லாரும் வந்து நாளைய தினம் வந்து கட்டாயம் சிவபெருமான் வழிபாடு செய்ய வேண்டும். வியாழன் என்றால் வந்து குரு குரு தோஷம் வந்து நாளைய தினம் வந்து சிவன் வழிபாடு உங்களுக்கு வந்து கை கொடுக்கும். அதே போல் வந்து வியாழன் என்றாலே வந்து நம் நினைவுக்கு வருவது தான் வந்து குபேரன். குபேர சம்பத்து கிடைக்க வேண்டும் அப்படின்னு சொன்னால் வந்து நீங்கள் நாளைய தினம் வந்து சிவபெருமானை வழிபாடு செய்ய வேண்டும்.
ஏனென்று
சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த குபேரனுக்கே வந்து ஐஸ்வர்யத்தை வந்து கொடுத்தது இந்த சிவபெருமான் தான். குருவுக்கு உகந்த நிறம் என்றாலே அது மஞ்சள். மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய எந்த பூக்களை வேண்டுமென்றாலும் நாளை வந்து நீங்கள் சிவபெருமானுக்கு உங்கள் கையால் மாலையாக தொடுத்து வந்து கொண்டு போய் போடலாம். குரு பகவானின் அருள் இதனால் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். நாம் எல்லாரும் வந்து எளிமையாக கிடைக்கக்கூடிய மஞ்சள் பூ வந்து சாமந்தி பூ, அதை வந்து வாங்கி நாளைக்கு சிவபெருமான் கோவிலுக்கு கொடுங்க. உங்கள் வீட்டில் இருக்கும் சிவலிங்கம் சிவபெருமானுக்கு வந்து திருவுருவ படம், அண்ணாமலை ஈஸ்வரனின் படம் அப்படின்னு சொல்லி எது இருந்தாலும் வந்து அந்த இறைவனுக்கு வந்து சூட்டி வழிபாடு செய்யுங்க. உங்கள் பண கஷ்டம் மன கஷ்டம் தீர வேண்டும் என்று நீங்கள் வேண்டுதலை வைத்து கொள்ளுங்க. பிரதோஷ நேரம் என்றால் அது மாலை நேரம் தான். 4:30 மணியிலிருந்து 6 மணி வரை வந்து பிரதோஷ நேரமாக சொல்லப்படுகிறது. அதாவது உங்களோட வீட்டில் இருக்கிற குழந்தைகள் வந்து மந்தமாக இருக்கிறார்கள், படிப்பில் வந்து சிறந்து விளங்கலைன்னு சொன்னால் நாளை வந்து வரக்கூடிய வியாழக்கிழமை அன்று அவர்களுடைய கையால் வந்து கொண்டைக்கடலை மாலையை வந்து குரு பகவானுக்கு சாத்தி குரு பகவானுக்கு வந்து மஞ்சள் நிற பூக்களையும் போட்டு அர்ச்சனை செய்து வருவது நல்லது. பொதுவாக வந்து வியாழக்கிழமை என்று சொன்னாலே குரு பகவானுக்கு வந்து இந்த வழிபாடு செய்வது வந்து சிறப்பாக இருக்கும். அதிலும் வந்து பிரதோஷ தினத்தன்று வந்து பிரதோஷ நேரத்தில் வந்து குரு பகவானை நீங்கள் வழிபாடு செய்தால் வந்து இரட்டிப்பு பலனையும் வந்து நீங்கள் பெறலாம் அப்படின்றதையும் கூறுகிறோம். இது தவிர வந்து வழக்கம் போல் வந்து பிரதோஷ நேரத்தில் நீங்கள் சிவபெருமானுக்கு வந்து வில்வ இலைகள் வாங்கி கொடுக்கலாம். அபிஷேகத்துக்கு பால், விபூதி போன்ற பொருட்களையும் வந்து வாங்கி கொடுங்கள். அது உங்களுடைய சௌகரியம் முடிந்தவரை வந்து நாளைய தினம் வந்து எல்லோரும் வந்து உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு வந்து சென்று சிவ தரிசனத்தை வந்து பெறுங்க அப்படின்றதையும் கூறிக்கொண்டு உங்களுடைய குடும்ப கஷ்டங்கள், உங்களுடைய பண கஷ்டங்கள் எல்லாம் நீங்கும் அப்படின்றதையும் நான் கூறிக்கொண்டேன். மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமான விடயங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.